தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை காலையில் 11:30 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்கள், அதாவது அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. இன்றைக்கி 13ஆம் தேதி, இன்னிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் பெருசாக மழை இருக்காது. குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மட்டும் மழை இருக்க போகிறது. பெரும்பாலான மாவட்டங்களில் மழை இருக்காது. வானம் மேகமூட்டத்துடன் சில இடங்களில் வெப்பநிலையும் அதிகமாக காணப்படும். அது எந்தெந்த இடங்களில் இருக்க போகிறது, வானிலை எப்படி இருக்க போகிறது, தமிழ்நாட்டுக்கு அடுத்த மழை எப்போது இருக்குது, வருகின்ற நாட்கள் எப்படி வானிலை இருக்க போகுதுங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது வட மாவட்டங்களில் உயர் மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெரும்பாலும் உயர் மேகங்களாக தான் இருக்குது. கடலோரமாக இருக்கட்டும், அது உள் மாவட்டங்களாக இருக்கட்டும். அதே வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களான மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு வெப்பமான சூழ்நிலை அந்த இடங்களில் காணப்பட்டு வருகிறத பார்க்கலாம். இருவேறு வானிலை நிகழ்வுகள் நம் தமிழ்நாட்டில் நீடித்து வருகிறது. இந்த ஒரு செயற்கைக்கோள் படம் மூலமாக பார்க்க இது உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கி காலையில் ஒரு 4:30 மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவானது. அதாவது விழுப்புரத்தில் 7 சென்டிமீட்டரும் புதுச்சேரியில் சில இடங்களில் 7 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கு. விழுப்புரத்தின் பெரும்பாலான இடங்களில் ஒரு மிதமான மழையும் புதுச்சேரியில் பரவலான இடங்களில் கனமழையும் பதிவாகியிருக்கு இன்றைக்கி. அதை தாண்டி பெருசாக எங்கேயும் மழை பதிவாகலை. இந்த 2 மாவட்டங்களில் மட்டும்தான் பெருசாக மழை பதிவாகியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் அதாவது நாளை இன்னைக்கு இரவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இரவு அல்லது நாளை அதிகாலையோ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மழைக்கு வாய்ப்பு உண்டு. சென்னையில் கடந்த ஒரு 2 வாரமாக பெருசாக மழை இல்லை. ஒரு சில வாரமாக தான் மழை இல்லை. அதுக்கு முன்னாடி நல்ல மழை பெஞ்சது, நல்ல தினசரி மழை அதிகமாக இருந்தது. ஆகஸ்ட் மாதம் சிறப்பாகவே மழை இருந்தது. இந்த ஆகஸ்ட்டில் தான், இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பரில் தான் மழை இல்லை. ஆனால் செப்டம்பருக்குள்ளே மழை இல்லைனாலும் பெரிய ஒரு அக்கப்போராக நம்ம சென்னை மக்களுக்கு இருக்குது. மழை இல்லாமல் ஒரு வறண்ட வானிலை காணப்பட்டு வருவதனால இந்த நேரத்தில் சென்னையில் வருகின்ற நாட்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் வருகின்ற நாட்கள் ஒரு சிறப்பான மழை இருக்குது. அதாவது அடுத்த சில நாட்களில் இன்றைக்கிலேருந்து ஒரு 23ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் பரவலான மழை சென்னையில் இருக்க போகிறது. வாரத்தில் 4 நாள் நல்ல மழை சென்னை அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது தினசரியாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாகவும் இருக்கலாம். ஆனால் வாரத்தில் 4 நாட்கள் கண்டிப்பாக இது இந்த KTCC மாவட்டங்களில் கண்டிப்பாக பதிவாகக்கூடும். இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை மழை காணப்படும். மிதமான மழையோ ஒரு சில இடங்களில் கனமழையோ காணப்படும். அது வந்து அதிகாலை நேரங்களில் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்னைக்கு இரவு மழை இருக்குது. இதை தாண்டி நாளை, நாளை மறுநாள் 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் பிரேக்காக தான் இருக்கும். அதாவது மழை இருக்காது. மழை இல்லாமல் ஒரு மேகமூட்டத்துடன் ஒரு வறண்ட வானிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி 16ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டில் மழை காணப்படும். இதில் வழக்கம் போல் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் அதிகமாக மழை பொழிவு இருக்கக்கூடும். அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உள் மாவட்டங்களில் கடந்த சில நாட்கள் நல்ல மழை காணப்பட்டது. அதாவது கரூர், திருச்சி, திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை காணப்பட்டது. நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் ஒரு சிறப்பான மழை. திருச்செங்கோடுலாம் மழை அதிகமாக பெஞ்சுது. மதுரையெல்லாம் 13 சென்டிமீட்டர் ஒரே நாளில் தல்லாக்குளம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை காணப்பட்டது. இந்த ஒரு நிலையில் வருகின்ற நாட்கள் பெரும்பாலும் உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பானது குறையக்கூடும். வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் மட்டும் மழையானது காணப்படும். இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. பெருசாக எதிர்பார்க்கவும் வேணாம் அந்த மாவட்டங்களில். இனி அடுத்த மழை எதனால் பெய்ய போகிறது, எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். தற்போது ஒரு கடந்த ஒரு வாரமாகவே தமிழ்நாட்டில் மழை பெய்வதற்கான காரணம் வங்கக்கடலில் நீடித்த காற்று சுழற்சி. அது ஆந்திரா ஒட்டி இன்றைக்கி நீடிக்கிறது. இந்த ஆந்திரா ஒட்டி நீடிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுடைய வடக்கு மாவட்டங்களில் உயர் மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. வெப்பநிலையும் குறைஞ்சிருக்கு. இந்த ஒரு காற்று சுழற்சி நம்மளுடைய இந்தியா பகுதிக்கு, அதாவது தென்னிந்தியா பகுதிகளான ஆந்திரா வழியாக ஊடுருவி தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் வழியாக பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பயணித்தாலும் அந்த காலகட்டங்களில் மேற்கு தெரையூரில் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது காற்றுடைய மாற்றம் காரணமாக வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி 19ஆம் தேதி அல்லது 18ஆம் தேதி ஒட்டி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் நம்மளுடைய தென்னிந்தியா பகுதிக்கு சாதகமான நிலையில் இருக்க போகிறது. அதாவது இது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலான மழை இருக்கக்கூடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காற்றுடைய வேறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் நல்ல மழை பெய்யும்னு நம்ம வந்து ஆகஸ்ட் எண்டிங்கில் சொல்லியிருந்தோம். அதுதான் இப்போது நடந்துகிட்ருக்கு. அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கி 13ஆம் தேதி வரைக்கும் ஒரு 6 நாட்கள் நல்ல மழை பெஞ்சது. அடுத்ததாக ஒரு 3 நாள் பிரேக் வருது. அதுக்கடுத்து 16ஆம் தேதிக்கு மேலே 23ஆம் தேதி வரைக்கும் ஒரு பரவலான மழையும், அதுக்கடுத்து இன்னொரு பிரேக் வரும் ஒரு 3 நாள் 4 நாட்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் எண்டிங்கில் நல்ல மழையும் காணப்படும். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஒரு 31 நாள் இருக்குன்னா 31 நாளில் 23 நாள் நல்ல ஒரு மழை காணப்படும். 10 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் இருக்க போகுது. அதாவது மழை இல்லாமல் ஒரு வறண்ட நிலை காணப்படும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்கள் இருக்க போகிறது. இருப்பினும் பகல் நேரங்களில் வெப்பநிலை காணப்படும். பகலில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும். இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழை காணப்படும். உள் மாவட்டங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடும். இரவு நேரங்களில் மழை மேகங்கள் உருவாகி மழை பெய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் மழை பெய்யாது. அந்த ஒரு சூழ்நிலை தான் உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடும். அடுத்து வரக்கூடிய, அதாவது 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரிசிப்டேஷன் மேப் எடுத்து பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு 3 நாட்கள் எடுத்துங்க. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும், அதாவது அதில் ஒரு மொத்தம் 7 நாட்களில் மழை பெய்யக்கூடிய இடங்களில் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேடிசிசி மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கூடுதலான மழையும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வட மாவட்டங்கள், பிற வட மாவட்டங்களான திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்கிறத பார்க்கும்போது தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் பெருசாக மழை இல்லாததை அந்த ஒரு நிலையை பார்க்கும்போது தெரிய வரும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 16ஆம் தேதிக்கு மேலே இந்த மதுரையிலையும் மழை காணப்படும். மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் மழை காணப்படும். கூடுதலாக சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கும், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இந்த கொடைக்கானல் வழியாக வருகின்ற காற்று காரணமாக இந்த இருவேறு திசையில் இருக்கக்கூடிய காற்றுகள் ஒன்று சேர்வதன் காரணமாக அந்த இடங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் புதுக்கோட்டை, சிவகங்கை, காரைக்குடி ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், அதேபோல் மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பரவலான மழை கண்டிப்பாக 16ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு அது பின்னாடி தான் நம்ம பார்க்கணும். அதாவது மழை மேகங்களுடைய உருவாக்கம் எப்படி இருக்கும், காற்று சுழற்சி எப்போது உருவாகுது, எந்த இடத்துல உருவாகுறதை பொறுத்து தான் டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்குது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்கள் வட மாவட்டங்களுக்கு மழை சிறப்பாகவும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் மழை சிறப்பாகவும் இருக்க போகிறது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை இன்னும் தெளிவாக உங்களுக்கு பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். சென்னை மக்கள் மழை இல்லைன்னு இன்றைக்கி நீங்கள் சொன்னாலும் செப்டம்பர் எண்டிங்குள்ளே ஒரு நல்ல மழை ஒரு 24 மணி நேரத்தில் 13 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச மழை அளவு பதிவாகக்கூடிய ஒரு தீவிரமான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெயிட் அண்ட் சி, நல்லதே நடக்கும். பார்ப்போம் நம்ம என்ன நடக்குங்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.